தமிழர்களுக்கு தீமையே புரிந்திருக்கிறது என்ற அணியினுடைய அணித்தலைவர் ப. விஜயபாலன் 3 நிமிடம் 3 நிமிடம் 2 மணி 2 நிமிஷத்தில் மணி ஒலிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நேரத்தை அடிக்கடி பார்ப்பதால் நடுநிலையே தவற விடுவீர்கள். நீங்கள் கருத்தையும்
இல்லை இல்லை, எனக்கு கண்தான் அதை பார்க்குது, காது உங்களையே தான் கேட்குது.
சரி, இங்கே பல விதம் கூறப்பட்டது. சாவி சுழற்றல் பற்றி கூறப்பட்டது. அங்கே அவர் தான் ஊர் போய் சேர வேண்டும் என்ற அச்சத்தை வெளிப்படுத்தினார். வாள் சுழற்றல் அங்கே நடக்கின்றது. ஆக சாவி சுழட்டவர்களை வாளால் சுழட்டி வகை தொகையின்றி அவர்களிடம் வழிப்பறி செய்வதற்கு அந்த அளவுக்கு அங்கே சமூகம் போயிருக்கின்றது. இது என்ன ஐயா? புலம்பெயர் இடம்பெயர்வுடைய தீமை இல்லையா? அன்றாடம் காலை கதிர், ஈழநாடு, காலை முரசு மூன்றையும் அதிகாலை 2 மணிக்கு நான் பெறுவேன். அன்றாடம் வாழ்வெட்டு, களவு, கொள்ளை, போதைப் பொருள், கற்பழிப்பு மெலிந்து போய் கிடக்கின்றது. அங்கே நண்பர் சொன்ன அந்த ஆண்ட பரம்பரை ஆண்ட காலங்களிலே அச்சம் நீங்கி இருந்த நிலைமை மாறி இப்பொழுது மிச்சம் அச்சம் தோடு அங்கே வாழ்கின்ற நிலைமை இருக்கின்றது. இது ஒரு இடம்பெயர்வுடைய சாபம், கேடு என்று கூற விரும்புகின்றேன். நண்பர் சிவபாலன் அடிமையாக சொன்னார், 93,000 பேர் இந்த முறை பரீட்சை எடுத்தார்கள், 1200 பேர் அடித்தார்கள். ஐயா, நல்ல இந்த எண்ணிக்கை எந்த பட்டியலிலிருந்து வந்தது என்பது எனக்கு தெரியவில்லை. 2005ஆம் ஆண்டு சிவாபலி ஐயா சாட்சி, 2005ஆம் ஆண்டு சொன்னார்கள், 5 மொழிகளுக்கு தான் உரிமை தருவோம், அவர்கள் தான் இந்த அசெட் எக்ஸாம் எடுக்கக்கூடியவர்கள் என்று. அந்த 5 மொழியில தமிழ் இல்லையா. ஆக 3000 பேர் எடுத்தால் ஆண்டாண்டு தோறும் நாங்கள் தமிழ் பள்ளிக்கூடம் நடத்த தேவையில்லை. அந்த தேசிய பாடசாலையிலேயே தமிழ் மொழியாக டச் மாதிரி பிரெஞ்சு மாதிரி படிப்பிப்பார்கள். 3000 பேர் அந்த அசெட்டுக்கு எடுக்க முடியாத லண்டனிலே 3 லட்சம் பேர்களை கொண்டு நாங்கள் இருக்கின்றோம். எங்கே ஏன் 93,000 எடுத்தீங்க? ஒரு பட்டியல் எண்ணிக்கை என்றதை ஒரு பட்டியல் என்பதை கூறும்போது அர்த்தவசியோடு கூட போகணும். ஆமாம் ஆமாம். ஆஹா, நண்பர் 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 துரை சிவபாலன் அழகானவர், அருமையான, 3 பேருமே பள்ளிக்கூடக்காரர்.
இங்கே நடுவர மீறி எதிரணி கலைக்கப்படாது.
நான் பள்ளிக்கூடக்காரர், அக்கா பள்ளிக்கூடக்காரர், எல்லோருமே பள்ளிக்கூடக்காரர்கள், பள்ளிக்கூடம் நடத்துகின்றவர்கள். அவர் பள்ளிக்கூடம் நடத்துறது இல்லை, ஆனா அவன் நான் ஒரு மொத்த புத்தகம் அச்சில் எடுத்து அப்படி படிப்பிக்கிறேன் அடித்தார். அத்தனை ஆயிரம் அடிச்சாரோ தெரியாது. பிறகு கடைசியாக கொண்டு வந்தார், இல்லை நான் காசு தர வரமாட்டேன், இல்லை இல்லை நீங்கள் சும்மா ஆசிரியர்களுக்கு சும்மா சும்மா என்றார். கலசம் 2000 பிரதி தான் இங்கே அடிக்கிறோம். ஒரு பேப்பர் 10,000 பிரதி அடித்தா கட்டுக்கட்டை மிஞ்சி கிடக்கு. அதில் நானும் ஒரு ஆள். மற்றது பாமுகம் என்ற ஒரு இணையதள ஒளி ஒளி தளம் நடத்துகிறோம், 27 வருஷம் நடத்துகிறோம். அதுக்கு வர ஐரோப்பியர்கள் கொஞ்சம் பேர் வருகிறார்கள், மிக குறைவு. ஆக மொத்தத்திலே அர்த்தமாக நீங்கள் அத்தனை விஷயங்களையும் எடுத்து சொன்ன அத்தனை விஷயங்களும் மொத்தமாக ஐயா அம்சத்தை இழந்தோம், வம்சத்தை இழந்தோம், என்ன சோத்தோடு அங்கே இருந்தோம், எல்லாத்தையுமே இழந்தோம். ஐயா நீங்கள் தமிழரசி சிவகுமாரன் ஐயா ஒவ்வொரு வருஷமும் இங்கே அவர் தான் பெறணும். ஏனையா இங்கே ஒரு தமிழரசு அருவி ஏற்படலை என்ற கவலையோடு
இது இந்த
அந்த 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 அந்த
அடிமடியில கை வைக்கிற வேலை இது. இப்ப எனக்கே போல.
அந்த கவலை உங்களுக்கு இருக்கணும் ஐயா. அந்த கவலையோட நீங்க தீர்ப்பை தாங்கன்னு சொல்லி நிச்சயமே அந்த வெற்றி மணி ஒழிச்சதே அது வெற்றி மணி தான். ஓகே.
இல்ல பாவை ஜெயபாலன் அவர்களிடம் ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கு. அந்த இந்த பேக்குள்ள அந்த சிரிப்பு நிக்குது. ராஜமனோகரன் அவர்கள், நீங்களாவது எனக்கு உதவி செய்கிற மாதிரி பேசுறீங்க.
மீண்டும் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இங்கே அவர்கள் பேசியதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் தொகுக்க வேண்டிய தேவையில்லை. இந்த அடுத்த சந்ததி பற்றி குறிப்பிட்டார்கள், அதற்கு என்னுடைய அணியினர் அதற்கு பதிலும் தந்தார்கள். ஆனாலும் ஒன்றை சொல்லுகிறேன், தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, இருக்கிறவன் செவ்வையாக இருந்தால் ஏதோ செய்கிறவன் ஒழுங்காக செய்வான் என்று, செவ்வையாக செய்வான் என்று. நாங்கள் வளர்ப்பதிலே தான் அது இருக்கின்றது. எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு அடுத்த சந்ததி தமிழை பேணி சைவத்தை பேணி வாழுகின்றது. அது நீங்கள் எங்கு சென்று பார்த்தால் தெரியும். அந்த பிழையை நீங்கள் விடாதீர்கள். சிலர் விடுகின்ற பிழையை. என்னுடைய பேரன் ஒருவன் இருக்கின்றான், இது சொந்த கதையாக இருக்கலாம். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தால் கொண்டு வந்து காரால இறக்குகின்ற பொழுது நான் சொன்னேன், கிளியில் இறங்குடா, பிளேன் ஒன்று வருகிறது என்று பதிஞ்சு. அவன் பிளேனையை பார்க்கல இறங்கி சொன்னான், தாத்தா ஏன் பிளேன் என்று ஆங்கிலத்தில் சொல்றீங்கள், விமானம் என்று தமிழ்ல சொல்லுங்கோ என்று. அப்ப நாங்கள் வளர்க்கிற முறையில அந்த அவள் இந்த தாய் இங்கு பிறந்தவள். ஆகவே பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கிற முறையிலே இருக்கின்றது. நாங்கள் தமிழிலே ஊடாட வேண்டும். 6 பேர பிள்ளைகள், அவர்களோடு தமிழிலே தான் நான் பேசுவேன். அப்படித்தான் வளர்க்க வேண்டும். அதனை கூறிக்கொண்டு இந்த மனதை தொட்டு சொல்லுங்கள் என்று சற்று எங்களை அந்த அந்த பிரிந்த காலத்தை அந்த நேரத்தை ஞாபகப்படுத்தி அவர்கள் வெல்ல பார்க்கிறார்கள். தலைவர் அவர்களே, விட்டு பிரிகின்ற பொழுது எல்லோரும் ஒரு கவலைதான், சொந்த நாடு போல் வருமா என்றெல்லாம் சொல்லிவிட்டு இங்கு வந்து யார் திரும்பி போக விரும்பினார்கள், விரும்புகிறார்கள்? யாராவது ஒருவர் 2 பேர் செய்வார்கள். ஆகவே அது அப்படியல்ல, அது இந்த வாதத்துக்கு ஒத்ததல்ல. நிச்சயமாக இந்த நிற வேறுபாடு அவை இல்லாமல் காதல் வரும், மத வேறுபாடு இல்லை, ஏதோ அங்கு சரியா நடக்கின்றது என்றது போல இந்த தலைமையில் விரித்து போவது. நான் யாழ்ப்பாணத்துக்கு 10 தரம் போய் வந்திருக்கிறேன், அங்கேயும் தலைமையில் விரித்த கோலம். அதை நான் சாடி சொல்லவில்லை, இவர்கள் சொன்னதற்காக சொல்லுகின்றேன். இது எல்லாம் இப்பொழுது கால தேச வர்த்தமானம் கடந்த நிலையிலே நடைபெறுகின்றதை அவற்றை வைத்து நீங்கள் ஏங்கக்கூடாது என்று கூறி, இந்த 2040 கோயில்கள் எவ்வளவு துணிவு வேணும் இப்படி சாடுவதற்கு.
இந்த கோயில்கள் நிலைக்கும். ஆக ஒரே ஒரு வேறுபாடு, அந்த காலத்திலே கணவன் மனைவிக்கு பொட்டு வைத்ததைத்தான் நாங்கள் கண்டோம், நானும் செய்கின்றோம். ஆனால் இன்று கோயில்களிலே பார்த்தால் பெண்கள் தான் அர்ச்சனை செய்துவிட்டு கணவனுக்கு பொட்டு வைத்து தானும் வைத்துக் கொள்ளுவார்கள். இப்படியாக சில மாறலாம் காலத்தோடு. ஆனால் நிச்சயமாக பொருளாதாரத்திலும் பண்பாட்டிலும் கல்வியிலும் எல்லாவற்றிலும் இங்கும் மேம்படுத்தி அங்கும் மேம்படுத்துவதற்காக எம் தமிழர்கள் நன்மைகளையே கூட பெறுகின்றார்கள் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன்.
பட்டிமண்டபம் நிறைவடைந்து விட்டது. உங்கள் சார்பாக அவர்களுக்கு நன்றி, அவர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி, உங்கள் ரெண்டு பேர் சார்பாகவும் எனக்கு நானே நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு இப்போ வில்லங்கம் தொடக்கிற இவ்வளவு நேரம் நான் முடிச்சு போட்டு கொழுவி விட்டேன். இந்த கொழுவி விடுகிறவர்களுக்கு இப்பவும் கடைசியில் கஷ்டம் என்றது என்ன பார்க்க உங்களுக்கு தெரியும். மிக சுருக்கமாக 1.25 மணி நேரம்தான் இந்த பட்டி மண்டபத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அப்படி பார்த்தா இன்னும் 10 நிமிஷம்தான் இருக்கிறது. நான் நடுவர் என்ற முறையில் அதை சரியாக கடைப்பிடிக்க வேண்டும். ஒரு ஷார்ட் லேண்டிங், வெகு விரைவாக மிகச் சுருக்கமாக இங்கே பேசியவர்களுடைய அருமையான பேச்சு, அருமையாக பேசினார்கள். கீதாக்கு நன்றி, நேரத்தை கணித்து எனக்கு உதவி செய்ததுக்கு. இப்போ இதில் என்ன விஷயம் என்றால், தீர்ப்புக்கு வெகு சுருக்கமாக வருகிறேன். இன்றைக்கு புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்ததனால், குறிப்பாக புலம்பெயர்ந்து வந்ததனால் புலம்பெயர் இலக்கியங்கள் என்கின்ற ஒரு பெரிய ஒரு இலக்கியம் தமிழுக்கு கிடைத்திருக்கிறது, தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நான் அண்மையிலே பார்த்த ஒரு கேட்ட இந்த இப்ப நான் வந்த நேரம் என்னுடைய ஒரு பெரிய நண்பர் பேராசிரியர் நல்லநாதன் அவர்கள், அவர் ஒரு விஞ்ஞானி, ஒரு உண்மை செய்தியை சொன்னார். இலங்கை தமிழ் பிள்ளைகள் மட்டும் 10,000 மருத்துவர் டாக்டர்ஸ் 10,000 பேர் இந்த மண்ணில் இருக்கிறார்கள் லண்டன்ல மட்டும். நினைச்சு பாருங்க, நினைக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கையா. உண்மை செய்தி, 10,000 டாக்டர்ஸ் இலங்கை தமிழ் பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள் டாக்டர்களாக. 40 வருஷத்துல நடந்த ஒரு பெரிய மாற்றம். அப்ப இப்படிப்பட்ட நன்மைகள் இந்த புலப்பெயர்வு தந்திருக்கிறது. இடப்பெயர்விலையும் நன்மை இருக்கிறது. முந்தி ஊருக்குள்ளேயே இருந்த பிள்ளைகள் இன்றைக்கு காரைநகரிலே, நான் என் ஊரை சொல்கிறேன், காரைநகரிலே இருந்த பிள்ளைகள் இன்றைக்கு வவுனியா, கொழும்பு எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். ஒரு பெரிய சிறப்பு நடந்திருக்கிறது. இலங்கையினுடைய ஸ்காலர்ஷிப் பரீட்சையாக இருந்தா என்ன, காப்பத்த பரீட்சையாக இருந்தா என்ன, ஏஎல் பரீட்சையாக இருந்தா என்ன, அந்தந்த கிராமத்தை விட்டு வெளியே வந்து பறந்த அவ்வளவு பிள்ளைகளும் வருகின்ற அந்த ரிசல்ட்ஸ்ல முதல் 3 இடத்துல இருக்கிறார்கள் என்று சொன்னால் உள்ளூர்ல இடப்பெயர்வாலையும் பல நன்மைகள் நடந்துதான் இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்படி 23 வருஷம் ஒரு சிறப்பாக மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பிரித்தானிய சைவ திருக்கோவில்கள் ஒன்றியம் கஷ்டப்பட்டு நடத்துகிற இந்த மாநாட்டிலே, இந்த பட்டிமண்டபத்திலே நான் நம் தமிழர்களுக்கு புலப்பெயர்வும் இடப்பெயர்வும் தீமைதான் செய்திருக்கிறது என்று எப்படி தீர்ப்பு கூற முடியும்? ஆகையினால நன்மையே செய்திருக்கிறது என்ற என் தீர்ப்பை சுருக்கமாக கூறி இந்த பட்டிமண்டபத்தை நிறைவு செய்து வைக்கிறேன் என்று சொல்லலாம். சொல்ல முடியாது. தீமைகளை பார்க்க வேண்டும். ஒன்று ரெண்டு தீமையா? நான் ஒன்று சொல்கிறேன். எனக்கு தெரியும், லண்டனிலே ஒரு பெரியவர் வாழ்ந்தார். ஊரை பற்றி கதைச்சாலே அழுவார். அவ்வளவு ஒரு உத்தமம். அவருடைய மனைவி ரெண்டு பேரும் ஒரு கிழமையில் அடுத்தடுத்து இறந்தார்கள். அவர் ஊருக்கு 50 பிள்ளைகளுக்கு காசு கொடுத்தார் படிக்கிறதுக்கு. வவுனியாவிலே, யாழ்ப்பாணத்திலே, கொழும்பிலே, மலையகத்திலே கொடுத்தார். அருமையான ஒரு பெரியவர். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். ஒரு கிழமையிலே அவர்கள் அடுத்தடுத்து இறந்த உடனே முதல் பிள்ளைகள் நிப்பாட்டினது ஊருக்கு அனுப்புற காசத்தான். அவ்வளத்தோட முடிஞ்சது, அவ்வளத்தோட முடிஞ்சது. அடுத்த தலைமுறை ஒன்று இங்கு உருவாகின்ற மூன்றாம் தலைமுறை ஊரை பற்றி சிந்திக்கவே போறதில்லை. அந்த சிந்தனையே கிடையாது. அவர்கள் அங்கு போகுவதற்கு கூட இப்பொழுது அங்கே இருக்கிற நிலைமையில இப்ப துபாய் வெவ்வேறு இடங்களுக்கு தங்களுடைய ஹனிமூனுக்கும் தங்களுடைய தேனிலவுக்கும் டூரிசமுக்கும் போவார்களே தவிர இலங்கையை தாங்கள் வாழ்ந்த பூமி என்று கூட நினைக்க மாட்டார்கள். அது மட்டுமில்லை, இன்னொன்று, இங்கே எங்களுடைய பிள்ளைகள் ஆக்ஸ்போர்ட்லையும் கேம்பிரிட்ஜிலையும் முதலிடத்துக்கு வருகிறார்கள். நான் நேற்று முன்தினம் ஒரு இளம் பிள்ளையை சந்தித்து கேட்டேன் இந்த பட்டிமண்டபத்துக்காக, நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மா பத்திரிகைகள் எல்லாம் இலங்கை தமிழ் பிள்ளை முதலாம் இடம் பெற்றிருக்கிறது பெற்றிருக்கிறது என்று பெருமைப்படுகிறீர்களே, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுகிறீர்கள்? ஒரு தமிழ் பிள்ளையா இது உங்களுக்கு கிடைத்த பெருமையா ஃபீல் பண்ணுகிற? இல்லை, நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. அடுத்த தலைமுறை நினைக்கிறது என்று ஒரு பிள்ளை சொல்லிச்சு. ஆனா இப்படி இப்படி எங்க போகிறோம்? இன்றைக்கு ஊர்ல எங்களுடைய மக்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக 10-12 லட்சம் இருக்க வேண்டிய எங்களுடைய மக்கள் இன்றைக்கு 3.5 லட்சம் தான் அங்கே வாழ்கிறார்கள் என்று சொன்னால் காணாமல் போய் அவர்கள் போனவர்கள் எல்லாம் போனவர்கள் தான். இங்கே சொல்லப்பட்டது போல திரும்பி அவர்கள் வரப்போவதும் இல்லை, மண்ணை பற்றி நினைக்கப் போகிறதும் இல்லை, எந்த நன்மையும் நடக்கப் போகிறதில்லை. வந்த நாங்கள் தனித்தனியாக ஆகிக் கொண்டிருந்து என்ன செய்திருக்கிறோம்? எங்களை வளர்த்திருக்கிறோம். ஆனால் எதிர்காலத்திலே இன்றைக்கு இருக்கிறவர்கள், எனக்கு ஒரு பெரிய குருக்கள் சொன்னார், தமிழருவி ஐயா, நீங்கள் 98 வந்த பொழுது கூட்டமா மக்கள் இருந்தார்கள். இன்றைக்கு பாருங்க, 5-10 பேர் தான் உங்களுக்கு இருக்கிறார்கள். ஏன் இருக்கிறார்கள்? அன்றைக்கு கூட்டமாக இருந்த அவ்வளவு பேரும் இன்றைக்கு நடக்க முடியாமல், ஒரு உதவி இல்லாமல், கோயிலுக்கு வர முடியாமல் பல பேர் இறந்து போனார்கள். அவர்கள் மட்டும்தான் உங்களுடைய உரை கேட்க வந்தார்கள். இன்றைக்கு இளந்தலைமுறை அந்த தமிழ் மொழி ஆங்கிலத்திலே அவர்கள் பேசினால் கேட்கலாம், சில வேளை கேட்பார்களோ தெரியவில்லை, தமிழ் தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வேகமாக பேசுகிற தமிழை எப்படி ரசிப்பார்கள்? ஆகவே நம் தமிழர் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த தமிழுணர்வு இனி இல்லாமல் தான் போக போகிறது. ஆகவே நம் தமிழர் என்று வருகின்ற பொழுது அங்கே இடப்பெயர்வும் அப்படித்தான். வவுனியாவில் இருக்கிற என்ற பிள்ளைகளுக்கு கார்னரில் இருக்கிற என்னுடைய ஒன்றுவிட்ட தங்கையினுடைய பிள்ளைகளை தெரியாது. போக வீட்டுக்கு வர சொன்னால் போவோம் வாருங்கள் என்றால் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஊர்லையும் இதுதான் நடக்கிறது. இடப்பெயர்வும் சரி புலப்பெயர்வும் சரி பெரிய வித்தியாசம் இல்லை. ரெண்டும் நம் தமிழர்களுக்கு தீமையைத்தான் செய்திருக்கின்றன என்று சொல்லி என்னுடைய தீர்ப்பை நிறைவு செய்யலாம், நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி முடிக்கலாம். அப்படியே முடிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு பெரிய குற்றச்சாட்டு இவர்கள் பேசியதை வச்சு சொல்கிறேன். இப்ப நல்லா கவனியுங்க. நீர்க்குமிழியை சூரியன் ஆவியாக்கிவிடும், ஆனால் ஒரு குளத்தை ஆவியாக்குமா? ஆவியாக்காது. ஒரு தனி நீர்க்குமிழியை சூரியன் ஒரு கணத்திலே ஆவியாக்கி தொலைத்துவிடும். ஆனால் ஒரு நீர் தேக்கத்தை அந்த சூரியன் என்ன செய்யும்? ஆவியாக்கி அது மேகமாக எழுந்து திருப்பியும் அந்த குளத்துக்குள்ளதான் தண்ணியா பெய்யும். இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்கள் நீர்த்தேக்கம் போல நீங்கள் வாழ்கிறீர்கள். கனடாவில் இன்னும் பெரிய நீர்த்தேக்கங்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தனியே இருக்கவில்லை. இடம்பெயர்ந்து வருகின்ற புலம்பெயர்ந்து வருகின்ற பிள்ளைகளை, இளைஞர்களை அவர்கள் பாதுகாக்கிறார்கள். இன்றைக்கு இங்கேயே பல ஆலயங்கள் என்ன செய்கின்றன? தமிழகத்து ஆலயமாக இருந்தாலும் சரி, இலங்கை ஆலயங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இளைஞர்களாக வேலை தேடி படிக்க வருகிறவர்களுக்கு அதற்கே கை செலவுக்கு காசில்லாமல் இருக்கின்ற பொழுது தங்கள் ஆலயத்திலே சாப்பாடு போடுகிறார் நிறைய. அவர்களை மிக, இது சிங்கப்பூர்லேயே நடக்கிறது. காத்தோம் செண்பக விநாயகர் கோயிலிலே இலங்கை தமிழ் பிள்ளைகள் எவ்வளவு பேர் என்ஜினியர்ஸ், மிகப்பெரிய பதவியில் உள்ளவர்கள், அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு சொந்த கை காசு காணாது. கோயில்ல வந்து சின்ன சின்ன வேலைகள் செய்துவிட்டு அவர்கள் அங்கே நல்ல சாப்பாடு தயாரித்து கொடுப்பார்கள். ஒரு தாய் உணர்விலே சமைத்து கொடுப்பார்கள், ஒரு தந்தை உணர்விலே சமைத்து கொடுப்பார்கள். ஆகவே நீர்க்குமிழியைத்தான் சூரியன் ஆவியாக்குமே தவிர நீர்த்தேக்கத்தை அது செய்ய முடியாது. அது திருப்பியும் தன்னை வாழ்விக்கும். இப்போ ஒரு கேள்வி, இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், ஏதோ ஒன்றை பார்க்கிறோம், சண்டையால தான் இடப்பெயர்வு, சண்டையால தான் இடப்பெயர்வு, புலப்பெயர்வு என்று சொல்கிறோமே. சண்டை நடக்காத இடங்களை பாருங்க. இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், ஏன் ஈவன் சைனா மேற்குலகத்துக்கு படையெடுத்து வருகிறார்கள். ஏன் படையெடுத்து வருகிறார்கள்? சண்டையினால் அவர்களுக்கு அங்கு துன்பம் இல்லை. அப்படி ஆயிரக்கணக்கிலே வருகிறார்கள். ஏன் வருகிறார்கள்? தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது, உலகம் மிகச் சுருங்கி விட்டது, போக்குவரத்து மிக அதிகமாக ஆகிவிட்டது. ஆகவே இலங்கையிலே இருந்து தமிழ் மக்கள் தான் வருகிறார்கள் என்று இல்லை, சிங்களவர்கள் நிறைய வருகிறார்கள், இந்தோனேசியர்கள் வருகிறார்கள், சைனாக்காரர்கள் வருகிறார்கள். ஏன் இன்றைக்கு மூன்றாம் உலக நாட்டிலே வாழ்கின்ற அவ்வளவு இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய கனவு, முதலாம் தர உலக நாட்டிலே வந்து தாங்கள் வசதியாக வாழ வேண்டும் என்று கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு வருகிறார்கள். ஆகவே இது இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் நடக்கிறது என்று நாங்கள் சண்டையை வச்சுக்கொண்டு நாங்கள் தான் புலம்பெயர்ந்து விட்டோம் என்று நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு வசதி, இந்த சண்டையால 20 வருஷத்துக்கு முதலே வந்துட்டோம். வந்ததனால ஒரு நன்மை நடந்திருக்கிறது. அடுத்த தலைமுறையையும் நாங்கள் அணைக்கிறோம். இன்றைக்கு ஊர்ல இருந்து வருகிற எங்கள் பிள்ளைகளுக்கு எப்பவும் பாருங்க, ஒரு காலத்தில் நானே பார்த்திருக்கிறேன், எப்பவும் இந்த மதம் மாறுகின்ற இந்த விளையாட்டெல்லாம் எப்பவும் நடக்கும். ஒரு பிள்ளை தனியே நிக்கல தான். இங்கேயும் அது நடந்தது. கோயில்ல வந்து தனியே நிற்கிற ஒரு இலங்கை ஒரு சைவ இந்து பிள்ளை தனியே நிற்கின்ற பொழுது அவனை நாங்கள் கவனிக்காமல் விட்டால் அவனை வெளியே கவனிக்கிறதுக்கு என்று ஒரு கூட்டம் இருக்கிறது, அது மதமாற்றி விடும். எப்பவும் தனிச்சு நிற்கிற ஆட்டுக்குட்டியத்தான் ஓயனாய் அடிக்கும், கூட்டமாக நிற்கிறத ஒரு நாளும் அடிக்காது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே எவ்வளவும் இருக்கட்டும், ஆனால் புலப்பெயர்வும் இடப்பெயர்வும் இலங்கை தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் சண்டைக்காக மட்டுமில்லை, இன்றைக்கு எல்லாருக்கும் சண்டை நடக்காத ஊர்களிலேயும் இன்றைக்கு உலகம் சுருங்கி விட்டதனால நல்ல வாழ்க்கையை தேடி ஆயிரக்கணக்கிலே பிள்ளைகள் இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வந்தும் தங்கள் தாயகத்தை மறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அது பெற்றோர்களுடைய கையில தான் இருக்கிறது. எங்கள் மொழியை மறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் வீட்டிலே நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற முயற்சியிலே தான் இருக்கிறது. Roosevelt, Mrs Eleanor Roosevelt, former USA, United States of அமெரிக்காவினுடைய அந்த முதல் பெண்மணி ஒரு வார்த்தை சொன்னார், yesterday is history, tomorrow is mystery. Mystery என்றால் என்ன நடக்கும் என்று தெரியாது. Yesterday is history, tomorrow is mystery, today is a gift. அந்த கிஃப்ட்டுக்கு இன்னொரு பேர் பிரசன்ட். பாருங்க, டென்ஸும் பிரசன்ட், இன்னும் ஒரு பொருள் இருக்கு பிரசன்ட்டுக்கு, பரிசு என்று பொருள். இன்றைய நாள் எங்களுக்கு பரிசாக கிடைத்திருக்கிறது. ஆகவே ரெண்டும் இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த இடப்பெயர்வும் புலப்பெயர்வும் சண்டையினால் வந்த இலங்கை தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் மொத்தமாக உலகமயமாத்தல் தகவல் தொழில்நுட்பம் போக்குவரத்து வசதியினால் ஆகியிருக்கிறது. ஆகவே ஒரு செய்தி இருக்கு பாருங்க, ஒரு நன்மை நடந்தாலும் அது நன்மைதான். ஏனென்றால் ரெண்டு ஒன்று இருக்கிறது, ஒன்று தண்டனை வழங்குதல், இன்னொன்று பரிசளித்தல். இந்த ரெண்டுல பாராட்டுதல். இன்றைக்கு தண்டனை வழங்கி ஒரு நல்ல விஷயத்தை இல்லை இல்லை என்று சொல்வதை விட பாசிட்டிவ் திங்கிங், ஒன்று நடந்தாலும் அது நல்லதுதான் நடக்கிறது. ரெண்டும் இருக்கு, ரெண்டும் இருக்கிறது. ஒரு குளம் இருக்கு பாருங்க, அந்த குளத்துல தாமரையும் இருக்கு, தவளையும் இருக்கு.
தாமரையும் இருக்கு, தவளையும் இருக்கு. தாமரை ஒன்று இருந்து தவளை 100 இருந்தாலும், தாமரை ஒன்று இருந்து தவளை 1000 இருந்தாலும் யாரும் அதனை தவளை குளம் என்று சொல்வதில்லை, தாமரை குளம் என்றுதான் சொல்வார்கள். ஒரு தாமரை இருந்தாலும் அது தாமரை குளம்தான். 1000 தவளைகள் இருக்கலாம், அதற்கு பேர் தாமரை குளம். ஆகவே இந்த இரண்டு அணியினுடைய கருத்தையும் வைத்து முடிவாக நான் சொல்கிற தீர்ப்பு, இடப்பெயர்வும் புலப்பெயர்வும் நம் தமிழ் மக்களுக்கு தீமைகளை இழைத்திருந்தாலும் கூட பல நன்மைகளையும் அது வழங்கி இருப்பதனால் நன்மைகளையே நன்மைகளையே என்று சொல்ல முடியாது, நன்மைகளை வழங்கி இருக்கிறது. தீமைகள் இருக்கின்றன, நன்மைகளை வழங்கி இருக்கிறது என்ற என்னுடைய தீர்ப்பை சொல்லி இந்த பட்டிமண்டபத்தை நிறைவு செய்கிறேன். இது உண்மையாக நிறைவு செய்கிறேன், பட்டிமண்டபத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.